உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அந்த வாஸ்து பூஜை அப்படின்றது வந்து வாஸ்து நாள்ல தான் போடணுமா, இல்ல வேற நாட்கள்லயும் போட்டுக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க சார்.
வாஸ்து பகவான் நித்திரை விழித்து அவர் திருப்பி நித்திரை கொள்வதற்கு முன்னாடி அந்த 45 நாளிகைக்குள்ளே நாம் அந்த வாஸ்து பூஜையை முடிக்கணும். இந்த செவ்வாய் வந்து பூமிக்குரிய நாள். செவ்வாய்க்கிழமை தாராளமாக போடலாம். சந்திரனுடைய நட்சத்திரம் வர்ற நாள் ரொம்ப விசேஷமானது. அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமை, பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமை, இந்த 2 நாளும் பூமி பூஜைக்கு உகந்த நாள். அறிவியல் படி ஆவணி 1ல் தான் நார்த் ஈஸ்ட் சவுத் வந்து சென்ட்ரு பாயிண்டாக இருக்கும். பூமியோட அளவுகோலை வந்து மற்ற நாள் பார்த்தீங்கன்னா டிகிரி கொஞ்சம் வித்தியாசப்படும். சூரியனுடைய அந்த சயன பாதையில் வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும்.
பூமி பூஜை இந்த ஒரு விஷயங்கள் பண்ணி தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான வழிமுறைகள் அப்படின்னா என்ன சொல்வீங்க சார்?
மாசி மாதமும் பூமி பூஜை போடலாம், ஆவணியும் போடலாம், மாசியும் போடலாம், ஐப்பசி மாதமும் போடலாம், மேச மாதம் சித்திரை மாதமும் போடலாம். முதல்ல வந்து டெமாலிஷ் பண்ணக்கூடிய பூஜையை நம்ம போடணும்.
இடிக்கிறதுக்குமே நம்ம வந்து பூஜை போடணும்.
பூஜை போடணும். இடிக்கும் பொழுது யாருக்கும் உடலில் உபாதை வந்துடக்கூடாது. கை கால் இடிஞ்சு உடஞ்சி ஏதாவது இடிஞ்சு ஏடாடமாகி போச்சுன்னா ஆபத்தாயிடக்கூடாது இல்லம்மா.
உங்ககிட்ட வந்து வாஸ்து பூஜை போட போறோம் அப்படின்றவங்க கிட்ட வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க சார்?
அதாவது சர்வ தோஷ நிவாரணம்னு வச்சுக்கோங்க. சகலத்திலிருந்து அவரை விடுதலை பண்ணி ரிலீஸ் பண்ணி விட்டுருவேன். அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்குரிய சொல்யூஷனை நான் கொடுப்பேன்.
உலகெங்கிலும் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்வோம். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் லிங்கை கிளிக் செய்வோம். நம்மளுடைய ஆதன் ஆன்மீகத்துல பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஜோதிடம் வாஸ்து சம்பந்தமா இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிடர், வாஸ்து நிபுணர், எண் கணித நிபுணர் இப்படின்னு பல்துறை வித்தகரா இருக்கக்கூடிய அம்பல செல்வன் பழனி முருகன் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம். நல்லாவே.
ரொம்ப சந்தோஷம் சார்.
ஆமாம்
சார் வந்துட்டு நிறைய பேர் வந்து இந்த கேள்வி வந்து கேட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நம்ம வந்து வாஸ்து பூஜை போடுறோம் இல்லையா, அந்த வாஸ்து பூஜை அப்படின்றது வந்து வாஸ்து நாள்ல தான் போடணுமா, இல்ல வேற நாட்கள்லயும் போட்டுக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க சார்.
ஆமாம்.
நீங்க என்ன சொல்றீங்க சார்?
அதாவது வாஸ்து நாள் வந்து சிறந்த நாள்.
ம்
வாஸ்து நாள் வருடத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தான் வாஸ்து நாள் வரும், சரிங்களா? அப்போ அந்த நாள் கிடைக்காத பட்சத்தில் மற்ற நாள்கள்லையும் நம்ம வாஸ்து பூஜை பண்ணலாம், சரிங்களா?
ம் ம்
அதாவது அகழ்வாரை தாங்கும் நிலம் போல
ம்
தன்னை இகழ்வாரை பொறுத்தல் தலை அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு பார்த்தீங்களா? பூமி வாஸ்துனாலே பூமியை நம்ம ஏதோ ஒரு கூறு போடுறோம் வீடு கட்டுறதுக்கு, தோன்றோமா இல்லையா?
பண்றோம்.
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அந்த நிலமானது பொறுக்குது. அதான் பூமாதேவி, பூமி மாதிரி பொறுமை உடையவள் யாரும் இல்லை அடிப்பாங்க. இந்த வாஸ்து பூஜையில் வந்து வாஸ்து நாள் அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா வாஸ்து புருஷ கடவுளுங்கிறது நம்ம சைவ சித்தாந்தத்தை சொல்லப்பட்டது. நம்ம தமிழில் வாஸ்து பகவான் நித்திரை விழித்து அவர் திருப்பி நித்திரை கொள்வதற்கு முன்னாடி அந்த 45 நாளிகைக்குள்ளே நாம் அந்த வாஸ்து பூஜையை முடிக்கணும். இதுதான் வாஸ்து நாள்னு பேர். அந்த வாஸ்து நாள் ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு நாளில் வரும். அந்த நேரத்துக்குள்ளே பண்ணணுங்கிற ஒரு கணக்கு. அது வாஸ்து நாளில் பொதுவாக எல்லா பூமி பூஜை போகிறவங்களும் அந்த நாளை தேர்ந்தெடுத்து பண்ணுவாங்க. இதில் வந்து அஷ்டமி வரலாம், அமாவாசை வரலாம், எந்த நாள் வந்தாலும் அதுக்கு விதி விலக்கு. வாஸ்து நாளில் தாராளமாக செய்யலாம். இது அற்புதமான ஒரு நாள். அது தாம்பூலம் தரிக்கும் பொழுது தான் தீவாரணை காட்டணும்னு சொல்லுவாங்க அவர் வந்து, சரிங்களா? இந்த நாள் இதை தவிர்த்து நம்ம பண்ண வேண்டிய நாளில் என்னென்னா சுபமான நாள்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அந்த சுபமான நாளில் வந்து மங்களகரமான செவ்வாய்க்குரிய நாள் முக்கியமான நாள். செவ்வாய் வந்து வெறுவாயின்னு சொல்லி நம்ம நாளில் யாருமே
ஆமா சார். ஆனா வந்து செவ்வாய் அப்படின்றது வந்து சில பேர் வந்து ரொம்ப நல்ல நாள்னு சொன்னா கூட சில பேர் வந்து புது காரியங்கள் நல்ல காரியங்களை செவ்வாயில வந்து தொடங்குறது பெருசா வந்து விரும்ப மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் சார்?
தவறான ஒரு கான்செப்ட். ஏன்னா செவ்வாய்க்கு பேர், செவ்வாய்க்கு மட்டும்தான் மங்களகாரன்னு பேர். மங்களன், மங்களம்னாலே செவ்வாய் தான் அர்த்தம். மங்களகாரனாலே செவ்வாய் தான். வடநாடுல கூட செவ்வாய் தான் மங்களமான நாள். நீங்கள் வந்து மத்திய பிரதேசம் இருக்கு இல்லையா, மத்திய பிரதேசத்தில் வந்து அந்த மங்களவார் அங்கே செவ்வாய்க்கு தனி கோயில் இருக்குது. அங்கே வந்து அற்புதம். நான் போயிருக்கேன் அந்த இடத்துக்கு. அதான் மையப்புள்ளின்னு பேர். மத்திய பிரதேச பேர் மத்திய பிரதேச மையப்புள்ளி. சூரியனுடைய பிம்பம் வந்து நிழல் வந்து நடுநாயகமாக இருக்கக்கூடிய ஒரு ஊருங்க அது. நிழல் இந்த பக்கம் இந்த பக்கம் சாயாது, சரியாக மையத்தில் நிற்கும். அதனால தான் மத்திய பிரதேசம்னு அது பேர், மையத்தில் நிற்கிது. அங்கே தான் செவ்வாய் இருக்கிறாரு, அங்கே தான் மார்ஸ் இருக்கக்கூடிய பவர் அங்கே அதிகமான உச்சக்கட்ட பவர். செவ்வாய் மங்களகாரன் பேர், மங்கள்வார்னு சொல்லுவாங்க. அந்த ஊரை வந்து மத்திய பிரதேசத்தில் மங்கள்வார் மங்கள்வார்னு சொல்லுவாங்க. இந்த செவ்வாய் வந்து பூமிக்குரிய நாள். செவ்வாய்க்கிழமை தாராளமாக போடலாம். செவ்வாய்க்கிழமையும் சந்திரனுடைய நட்சத்திரம் வர்ற நாள் ரொம்ப விசேஷமானது. இல்லை திங்கக்கிழமையும் செவ்வாயுடைய நட்சத்திரம் வர்றனாலும் விசேஷமானது. இதில் எல்லாம் நீங்கள் வந்து பூமி பூஜை தாராளமாக போடலாம். இது ஒரு கணக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமை, பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமை, இந்த ரெண்டு நாளும் பூமி பூஜைக்கு உகந்த நாள். சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன கேட்டுக்கங்க. ஆவணி மாதம் 1ஆம் தேதி, ஏற்கனவே அதை பற்றி நான் பேசியிருக்கிறேன். இருந்தாலும் ஆவணி மாதம் 1ஆம் தேதி பூமி பூஜைக்கு மிக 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 உகந்த நாள். அன்றைக்கி வாஸ்து நாள்லாம் வராது.
ரொம்ப விசேஷமான நாள்.
எதனால அந்த ஒரு தேதியை குறிப்பா சொல்றீங்க?
ஏன்னா அறிவியல் படி ஆவணி 1ல் தான் நார்த் ஈஸ்ட் சவுத் வந்து சென்ட்ரு பாயிண்டாக இருக்கும். வடக்கு கிழக்கு தெற்கு. நீங்கள் பூமியோட அளவுகோலை வந்து மற்ற நாள் பார்த்தீங்கன்னா டிகிரி கொஞ்சம் வித்தியாசப்படும். சூரியனுடைய அந்த சயன பாதையில் வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும். இந்த பூமியினுடைய பந்து வித்தியாசப்படும். ஆனால் ஆவணி மாதம் 1ஆம் தேதி கரெக்டாக அந்த மைய புள்ளியில் இருக்கும். வடக்குனா வடக்கு, தெற்குனா தெற்கு, கிழக்குனா கரெக்டாக இருக்கக்கூடிய ஆவணி 1. இந்த ஆவணி 1ல் தான் தஞ்சாவூர் ராஜராஜ சோழன் கட்டின கோயில் பூஜை போட்ட நாள். அவர் அன்னைக்கு தான் போட்டார். இருக்கு, ஆவணி 1ல் தான் பூஜை போட்டிருக்காரு.
ஓகே சார், இப்போ வந்து இந்த ஒரு தேதி வந்து பூமி பூஜைக்கான சிறந்த தேதின்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
பூமி பூஜை இந்த ஒரு விஷயங்கள் பண்ணி தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான வழிமுறைகள் அப்படின்னா என்ன சொல்வீங்க சார்?
அதாவது இது பூமி பூஜையில் வந்து ஆவணி 1, அதே மாதிரி மாசியும், மாசி மாதமும் பூமி பூஜை போடலாம். ஆவணியும் போடலாம், மாசியும் போடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா துலா ஐப்பசி மாதமும் போடலாம், மேச மாதம் சித்திரை மாதமும் போடலாம்.
ம். ம்.
சில மாதங்கள்லாம் அதுக்கு போடலாம். அந்த கிழமைகள்லாம் அதுக்குரியது. இதிலெல்லாம் பூமி பூஜை தாராளமாக போடலாம். போடும் பொழுது எந்த ஒரு சலனமும் இல்லாமல் அந்த மனையானது வளர்ச்சி பெறும், வளம் பெறும். இது ஒரு வகை.
ம்.
இந்த பூமி பூஜை போகிறதுக்கு முன்னாடி என்ன செய்யலான்னு ஒரு கேள்வியை இப்போ கேட்டீங்க. பூமி பூஜைக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, பழைய வீடாக இருந்து பழைய மனையை இடித்து புதுப்பித்தால் அதுக்குரிய பூஜை விதானம் வேறு.
ம்.
முதல்ல வந்து டெமாலிஷ் பண்ணக்கூடிய பூஜையை நம்ம போடணும்.
ஓ! இடிக்கிறதுக்குமே நம்ம வந்து பூஜை போடணும்.
பூஜை போடணும்.
எதனால சார்?
ஏன் கேட்டீங்கன்னா, இடிக்கும் பொழுது யாருக்கும் உடலில் உபாதை வந்துடக்கூடாது. கை கால் இடிஞ்சு உடஞ்சி ஏதாவது இடிஞ்சு ஏடாடமாகி போச்சுன்னா ஆபத்தாயிடக்கூடாது இல்லம்மா.
ஆ. ம்.
நிறைய பேர் பில்டிங் இடிக்கும்போது மரணம் எத்தனை பேத்துக்கு நடந்திருக்கு இல்லைங்களா?
ம்.
சில நேரம் வீடை இடிக்கும் பொழுது அந்த வீட்டு ஓனரே இறந்துருவார். இதை நான் நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன்.
ம்.
இடிக்கக்கூடாதுப்பான்னு சொல்லுவேன். எப்பா திடீர்னு கை வச்சிடாத, உன் உயிருக்கே ஆபத்து இருக்குன்னா கேட்க மாட்டாங்க. இடிச்சிருவாங்க, உயிர் போயிடும் அவங்களுக்கு.
ம்.
ஹார்ட் அட்டாக் வந்து ஏதாவது வந்துடும். ஏன்னா ஒரு தேன் கூட குலைச்சா எப்படி இருக்கும், அதே மாதிரி நல்ல ஒரு உயிரோட்டம் உள்ளதை வந்து நீ இடிக்கும் பொழுது உயிரை விட்டு உடலை விட்டு உயிர் பிரிஞ்சால் எந்த நிலையோ, அந்த மண் மனையை விட்டு அது இருக்கக்கூடிய பிராணசக்தி வெளியேறும் பொழுது, அந்த பிராணசக்தி வெளியேறும் பொழுது அந்த பிராணசக்திக்கு உரிய கர்த்தா யாரோ, அந்த வீட்டு நிலத்துக்கார் யாரோ, அவர் உயிரை விடுவார்.
ம். ம்.
நிறைய இடங்களை அதை நான் பார்த்துருக்கேன். அப்படி அதனால் பிராண பிரதிஷ்டை பேர். அந்த பிராணனை எப்படி கும்பாபிஷேகம் பண்ணும் பொழுது அதை வந்து அந்த பிராணனை வந்து இன்னொரு இடத்துல ஆகவனம் பண்ணி ஏற்று வச்சுக்கிறாங்களோ, அது மாதிரி பழைய கட்டடங்கள், பழைய மனைகள், பழைய வீடுகளை நீங்கள் இடித்து புதுப்பிக்கும் பொழுது அந்த வீட்டுக்கு வந்து நூல் கட்டணும்.
ம்.
8 பக்கம் நூல் கட்டி அந்த நூலை வந்து பிராணனுடைய பிரதிஷ்டை சொல்லி ஒரு கலசத்தில் தண்ணி வச்சு அதில் வந்து அந்த பிராணனை உள்ளே உட்செலுத்தணும்.
ம்.
உட்செலுத்தி அந்த தண்ணியை வந்து நீங்கள் அது அடுத்த பில்டிங் கட்டி முடிக்க வரைக்கும் அதில் இருக்கணும்.
ம்.
இல்லைன்னா அது ஒரு பலகை, அத்தி பலகைகளை கூட அது பிரதிஷ்டை பண்ணிக்கலாம் மரப்பலகை. அந்த பிராணன் வந்து அதில் வந்து அடங்கிடும். அதாவது உயிர் இந்த வீட்டுக்கு இருந்த உயிர் ஆற்றல், இந்த மனையில் இருந்த பேராற்றல், இயங்கி கொண்டிருந்த இயக்கத்தில் இருந்த அந்த உயிர் சக்தியின் உண்மையான ஆற்றலை நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அந்த பிராண பிரதிஷ்டை மூலமாக நூல் வழியாக அத்திப்பலகை வழியாக அதில் இறக்குறீங்க. கும்பாபிஷேகம் அதில் இறக்கிக்கிட்டு அது பூஜை, அதை நீங்கள் கொண்டு போய் உங்கள் வீட்டில், நீங்கள் இன்னொரு வீட்டிலேயே போய் வச்சலாம். வச்சதுக்கு அதுக்கப்புறம் அதை நீங்கள் இடிக்கணும். அப்போ இடிக்கும் பொழுது இது வந்து உயிரற்ற உடலாக மாறிவிடும். அதுக்கப்புறம் நீங்கள் டெமாலிஷ் பண்ணும்பொழுது யாருக்கு எந்த பாதிப்பும் வராது, நல்லது நடக்கும். அப்படித்தான் பழைய கட்டிடங்களை இடித்து நீங்கள் பிராணம் இடித்து பண்ணும்பொழுது அந்த மாதிரி பூஜை விதானங்களை பண்ணணும். சரிங்களா? பண்ணிவிட்டு அதே இடத்துல நீங்கள் திருப்பி வீடு நீங்கள் புனரமைத்து பண்ணி வச்சீங்கன்னா ஆகமப்படி ஆயப்படி சரியான விகிதாச்சாரப்படி அந்த வீடை நீங்கள் திருப்பி நீங்கள் கட்டலாம். அப்படி கட்டி முடிக்கும் பொழுது, கெட்டும் பொழுது திருப்பி அந்த வீடை கட்டி முடிச்சு திருப்பி முதல்ல வந்து அதுக்கு ஒரு பிரதிஷ்டை, ரெண்டாவது வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சோன்னா அதுக்கு இன்னொரு பூமி பூஜை ஒன்று போடணும் புதுசாக. ஏன்னா அதுக்கு வீடு கட்டுறதுக்கு பூமி பூஜை போடணும். பூமி பூஜை போட்டு அது வீடை கட்டி முடிக்கும். அப்பயும் பிராணன் உள்ள உட்செலுத்திடாது. நீங்கள் நிலம் வைக்கிறீங்கள, நிலம் வைக்கும் பொழுது பிராண பிரதிஷ்டை திருப்பி நடக்கும்.
ஆமா,
அப்போ அந்த நிலம் வச்ச உடனே திருப்பி அந்த வீட்டுக்கு வந்து உயிராற்றல் வர ஆரம்பிச்சிடும். அதாவது நம்ம கர்ப்பிணி பெண் வந்து 6 மாதமாக வந்து உள்ளே வந்து குழந்தை வந்து உதைக்காது. 6 மாதத்துக்கு ஒரு உதைக்க ஆரம்பித்தாதான் அந்த தாய்க்கு தெரியும் அந்த குழந்தை உள்ளே உதைக்குது வயிற்றுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வரைக்கும் இது பிண்டமாக இருக்கும். அதற்கு பின்பு பிராண பிரதிஷ்டை செய்தவுடன் அந்த குழந்தை இயக்கத்துக்கு வந்துடும். அதே மாதிரி நிலம் வச்ச உடனே அந்த வீடு இயக்கத்துக்கு வந்துடும். அப்போ நிலையை வச்ச உடனே ஏற்கனவே நீங்கள் வந்து அந்த இது பண்ணி வச்சுருப்பீங்களா, அந்த பிராணனை வச்சுருப்பீங்களா, அந்த தீர்த்தத்தை அந்த நிலவாசப்படியில் அந்த நிலக்கதவில் ஊற்றணும். ஊற்றுனா திருப்பி அந்த உயிராற்றல் அதுக்குள்ளே வந்துடுச்சுன்னு ஒரு கணக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் கிரகப்பிரவேசம் புதுவனை புகுவிழா வரைக்கும் அதை அதுக்கு அடுத்தடுத்து கொண்டு போய் அடுத்தடுத்த பூஜைகளை நீங்கள் கொண்டு போகலாம். அப்போ முதல்ல ஒரு செக்டர் பூஜை, ரெண்டாவது ஒன்று, மூணா, இப்படி வீடு கட்டி முடிக்கணும். 3 விதமான வழிபாட்டு முறைகளாக இருக்குது. ஏன்னா இதில் என்ன கருதப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, பல லட்ச ரூபா செலவு பண்ணி வீடு கட்டுவாங்க, மார்பிள் வைப்பாங்க, கிரானைட் வைப்பாங்க, டைல்ஸு ரொம்ப காஸ்ட்லியாக வைப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. இந்த பூஜை பண்ணணும்னா ஐயருக்கு கொடுக்கணுமே காசு 5000 10,000 கேட்குறாரு இல்லை, அங்கே தான் அவங்க சிக்கல். போதும் போதும் வெத்தலாக பழம் போதும். எப்படி மனிதர்களுடையது. வேதம் படித்த பண்டிதன் ஒருத்தன் வந்து அந்த வேதத்தை சொல்லணும்னா அதுக்குரிய காணிக்கை குறு காணிக்கை கொடுக்கும் தானே ஆகும். அந்த இடத்துல கணக்கு பார்ப்பாங்க. கணக்கு பார்க்குற இடத்துல அவங்களுடைய வீரியம் போயிடும். எதுக்கு பார்க்கணுமோ அதுக்கு பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் அதை பார்ப்பாங்க. சிம்பிளாக பண்ணுங்கள் சார் பூஜை, ரொம்ப பிரம்மாண்டமாக வேணாம் சார். எதுக்கு சார் நாலு இப்போ அவர் 3 பேர்த்த கூட்டு வந்தானே 3 பேர்த்துக்கு ஆளுக்கு ஒரு 1000 ரூபா கூட 3000 1000 கூலியை, சாமான் போக்குவரத்து அப்படி இப்படின்னு 5000 10,000 வருமா வராதா?
வரும்.
அப்போ அதை கொடுக்க மாட்டாங்களா, இவங்க என்ன சொல்கிறது, யாராவது ஒரு சும்மா என்னத்தையா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தகுந்த மாதிரி போயிடும்.
<laughs> ம். ஆனா ஒரு முறை பிரகாரம் என்ன மாதிரி பூமி பூஜை போடுறது வந்து அந்த வீடு சிறப்பா இருக்கும், அந்த வீட்டுல இருக்கக்கூடியவங்களுடைய வாழ்வு சிறப்பா இருக்கும் சார்.
கண்டிப்பாக, நிச்சயமாக. ஏன்னா அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, முறையான ஒரு பாதையை போகும்பொழுது அது முறையாக போய் சேர்ந்து அவங்க நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும்.
என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும்?
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லிவிடும்.
ம்.
முதல்ல தப்பு பண்ணிட்டா கடைசி வரையும் தப்பாக போய்டும். முதல்ல சரியாக அமைஞ்சால் முற்றிலும் சரியாக இருக்கும். அப்போது நீங்கள் பூமி பூஜைன்னு அப்படின்றத எடுக்கும் பொழுதே அதில் மண் சுத்தி, மனச்சுத்தி, அகச்சுத்தி, புறச்சுத்தி, ஆத்ம சுத்தி, அந்தராத்மா சுத்தி, அப்படி அணு சுத்தின்னு பல சுத்திகள் அதுக்குள்ளே வந்துடும். அப்போ அந்த மந்திராற்றல் சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, இந்த மண் இதுக்கு முன்னாடி வேற ஒருத்தர் வந்திருக்கேன், வேற ஒருத்தர், ஆனால் இந்த மண் இன்னைக்கு உனக்கு வந்திருக்குது. அதனால் பல பேர் வாழ்ந்து மறைஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய சாப பாவ கர்மா எல்லாம் அந்த மண்ணை விட்டு விலகணும். இந்த மண்ணில் இருந்த துர்தேவதைகள்லாம் மண்ணை விட்டு விலகணும். இந்த மண்ணில் ஆண்டு இந்த விஷ ஜந்துகள் எல்லாம் மண்ணை விட்டு விலகணும். இந்த மண் வந்து புனித மண்ணாகணும், புண்ணிய மண்ணாகணும், புண்ணிய பூமியாக எனக்கு அருளையும் பொருளையும் ஆனந்தத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய மண்ணாக மாறணும்னு சொல்லி அந்த பூஜை விதானத்தை அவர் மந்திரங்களை சொல்லுவார் பார்த்தீங்களா? அதாவது எல்லா தோஷமும் விலகணும்னு சொல்லுவார், எல்லா பீடையும் விலகணும்னு சொல்லுவார். எல்லாம் சொல்லிட்டு அப்போ அருளை வேணும் அந்த மந்திரத்தின் மூலமாக அவர் சொல்லுவார்ல, அதுக்கு பவர் இருக்க தானே செய்யும்.
ம். கண்டிப்பா.
ஆனால் அதே மாதிரி தான் வாழ்க்கையில். அப்போ இன்னைக்கு உங்களுக்குடைய பூமி அப்போ உங்கள் கைக்கு வந்த உடனே அது வந்து உங்களுக்கு சுபிட்சமாக இருக்கணும், மங்களமாக இருக்கணும். இப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த வழிபாட்டு முறையை நம்ம பண்ணியாகணும்.
ம்.
பண்ணும் பொழுது துர்தேவதையில் இருந்தால் விரட்டப்பட வேண்டும், தீய சக்தியில் இருந்தால் விரட்டப்பட வேண்டும். ஆகமம் சரியாக அமையவில்லைன்னா அதற்கு அது வந்து சரியாக பார்த்து அமைத்து கொடுக்க வேண்டும். இதுக்கு வந்து அந்த மந்திர ஆற்றல் மூலமாக அது. அதனால தான் மந்திரம் என்பது மாமருந்துன்னு சொன்னான்.
ம்.
மந்திரம் திருமூலருக்கு உடைய புத்தகத்துக்கு பேர் திருமந்திரம்னு பேர். வேற எதுக்கும் திருமந்திரம், திருமூலர் மந்திரத்துக்கு பேர் தான் திருமந்திரம்னு சொன்னாங்க. மந்திரம் அவருடைய செயல் எல்லாமே ஒன்று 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 மந்திரம். அதாவது ஒரு வீடு ஒரு இடம் இருக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து எல்லாரும் நம்ம கெட்டிக்காரன்னு நினைக்கிறோம். நம்ம கெட்டிக்காரன், நம்ம செய்கிற தவறை யாரும் பார்க்க முடியாது அப்படி சொல்லிட்டு இன்னைக்கு கலியுகத்தில் எல்லாரும் தவறு செய்கிறாங்க. அரசன் முதல் ஆண்டி வரை தவறு இழைக்கிறார்கள். வேடம் பூண்டு வாழ்வியலை அழிக்கிறார்கள், வேடதாரிகளாக இருக்கிறார்கள். இதுக்கு திருமந்திரத்தில் ஒரு மந்திரம் சொல்கிறாரு. கண்காணி இல்லை என்று கள்ளம்பல செய்திடுவார், கண்காணி இல்லை என்று கள்ளம்பல செய்திடுவார், கண்காணி இல்லாத இடமில்லை காணுங்கால், கண்காணி இல்லாத இடமில்லை காணுங்கால், கண்காணியாகி கலந்து எங்கும் நின்றானை, கண்காணியாகி கலந்து எங்கும் நின்றானை கண்காணியாக கவர்ந்து அமர்ந்திருந்தாரே.
இடமில்லை.
அப்படின்னா கண்காணி நம்மளை எவனும் பார்க்கலன்னு சொல்லிட்டு நிறைய தப்பு பண்ணுறாப்பா உலகத்தில் எல்லாருமே. நம்மளை யாரும் கவனிக்கலை பார்க்கலன்னு சொல்லிட்டு உயர் அதிகாரிகள் முதல் நம்ம ஆட்சி பீடத்தில் இருப்பவர் வரை எல்லா மனிதர்களும், அது சாமி யார் விதி விலக்கல்ல, தவறு செய்கிறவங்களை மட்டும் சொல்ல வரேன் நான். அப்போ நம்மளை யாரும் பார்க்கலன்னு சொல்லி நீ வந்து தப்பு பண்ணுற. கண்காணி இல்லாத இடமில்லை காணுங்கால். எல்லா இடத்துலையும் கண்காணி கேமரா வச்சிருக்கான், அவனுக்கு தெரியாது. கேமரா தானே அவன் கண்காணி எல்லாம் ஒருத்தர் பார்த்துட்டு தான் தம்பி இருக்கிறான். கேமரா ஒன்று இருக்கு. கண்காணி இல்லாத இடமில்லை காணுங்கால், எங்கேயும் இல்லாம எல்லா இடத்துலையும் இருக்கிறான். கண்காணியாகி கலந்து எங்கும் நின்றானே, கண்காணியாக எல்லா இடத்துலையும் இரண்டரை கலந்து இருக்கிறானே, எல்லாம் வல்ல பரம்பொருள். அவனை விட்டுட்டு அதனால் கண்காணியாக இருக்கிறான்னு நினைச்சிட்டு உன் செயலை தெளிவர செய், இல்லைன்னா உனக்கு அது அதுக்குரியதை அவர் கொடுப்பார்.
ம். ஒரு அழகான விளக்கமா இருக்கு. சரி, இப்ப வந்து நீங்க வந்து வாஸ்து போட போறோம் அப்படின்றவங்களுக்கு வந்து வாஸ்து பிரகாரம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணி கொடுக்குறீங்க சார்? ஏன்னா மந்திர தந்திர எந்திரங்கள்லாம் நீங்க பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்றப்போ உங்ககிட்ட வந்து வாஸ்து பூஜை போட போறோம் அப்படின்றவங்க கிட்ட வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க சார்?
அதாவது சர்வ தோஷ நிவாரணம்னு வச்சுக்கோங்க.
ம்.
சகலத்திலிருந்து அவனை விடுதலை பண்ணி ரிலீஸ் பண்ணி விட்டுருவேன்.
ம்.
சர்வ யோக அஞ்சனம், சர்வ சம்பத்துக்கள். அதான் என்ன கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்குரிய சொல்யூஷனை நான் கொடுத்துருவேன். அவங்களுக்கு அது வந்து கடுகளவும் இருக்கும், மலையளவும் இருக்கும். அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கேற்ற மாதிரி, அது எந்திரமாக இருக்கலாம், மந்திரமாக இருக்கலாம், தந்திரமாக இருக்கலாம், இல்லை வாஸ்து மனை குற்றமாக இருக்கலாம், இல்லை ஜோதிடத்தில் அவங்களுக்கு பிறப்பில் கோளாறாக இருக்கலாம், கிரக நிலைகளாக இருக்கலாம். ஸோ எல்லாத்துலேயுமே ஜாதகத்தில் ஜாதகத்தை அதுக்குரிய அமைப்பு என்ன, எதனால் இவங்களுக்கு பிரச்சனை வருது, அவர் பிறப்பில் எங்கே அமைஞ்சது, முதல்ல அதை பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி இடத்துல இருப்பாங்க, அந்த குற்றத்தை பார்ப்போம். அந்த குற்றம் வந்ததனுடைய வினை என்ன, அதாவது என்ன டயக்னைஸ் பண்ண சொல்லுவாங்க மருத்துவத்தில். அப்போ எதனால் இவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்தது அப்படிங்கிறத அதுக்கு அடுத்த கட்டத்தை நம்ம பார்ப்போம். இந்த பிரச்சனை வந்ததுக்கு காரணம் என்னங்கிறத மூலத்தை போய் பார்ப்போம்.
ம்.
காரணத்தை தெரிஞ்ச உடனே காரியம் தெரிஞ்சனே, காரியம் தெரிஞ்சேன்னா அதனோட வீரியமாக நான் நடக்க ஆரம்பிச்சிடும். வீரியக்குரிய விஷயங்களை தெரிஞ்ச உடனே அதுக்குரிய மருந்து நமக்கு கிடைச்சிடும். அந்த மருந்தை வந்து பக்தி மார்க்கமாக எல்லாம் வல்ல இரையாற்றலின் வழியாக எல்லாம் வல்ல பரம்பொருளினுடைய அனுகிரகத்தோடு அவங்க அதிலிருந்து மீட்டு வெளியே கொண்டாந்து வாழ்க்கையில் வளம் பெற வைப்பேன், நலம் பெற வைப்பேன். இதுதான் நம்ம நடந்துட்டு.
Super sir. ஒரு வாஸ்து வந்துட்டு ஒரு வாஸ்து மூலமா பூமி பூஜை போடுறதுல இருந்து அவங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமா அமைகிறது வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.